அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறீங்களா நீங்கள்? நஷ்டம் ஏற்படுதா? அப்போனா உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. என்ன சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? தேன் வளர்ப்புங்க. இப்போ இயற்கை விவசாயம் பண்ணிங்கன்னா நம்ம பூச்சி மருந்து எதையும் பயன்படுத்த மாட்டோம். நம்ம இயற்கை தாவரத்தில் பார்த்தீங்கன்னா அதிக பூ வரும். அதனால் தேனியும் அதிகமாக சேர்ந்து வரும். அதை நம்ம பயன்படுத்தி தேன் வளர்த்தோம்னா அதிக லாபம் பெறலாம். அதை எப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு பெட்டிக்குள்ளே தேனை வச்சு தேன் வளர்ப்பு முறைன்னு ஒரு இடத்துல சொல்லி தராங்க. அது எந்த இடம்னு தெரிஞ்சால் நானே கற்றுப்பேன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அது எங்கன்னா நம்ம பக்கத்தில் தான் இருக்குது. அப்படி இல்லை நான் வந்து தே அவ்வளோ தூரத்துலேருந்து வந்து கற்றுக்க முடியாது அப்படின்னா சொல்லுங்கள். தனியாக அதுக்குன்னு நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். அதை பார்த்து சின்ன அளவு, அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பெட்டி வச்சு தேன் வளர்க்காம ஒரு பெட்டி வ வச்சு வளர்த்து முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி பெறலாம் இயற்கை விவசாயத்திலும்.